மற்றவர்களின் காலில் விழுந்து வணங்கக்கூடாத ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினால் நமக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லுவார்கள். அதிலும் குறிப்பாக வயதில் முதியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதற்கு நேர் எதிர்மாறாக இந்த மூன்று ராசிக்காரர்களும் யார் காலிலும் விழுந்து வணங்கக்கூடாது என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ஏன் இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டும் மற்றவர்களின் காலில் விழுந்து வணங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்பதை இப்போது பார்க்கலாம். மகரம், கும்பம், துலாம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுடைய காலில் விழுந்து வணங்கக்கூடாது. இவர்கள் யார் கால்களில் விழுந்து வணங்கலாம் என்றால், அம்மா அப்பா வீட்டில் இருப்பவர்கள் காலில் மட்டும்தான் இவர்கள் விழுந்து வணங்க வேண்டும். அதாவது உங்கள் சொந்த பந்தங்கள் என்று இருப்பார்கள் அல்லவா, அவர்களிடம் மட்டும்தான் காலில் விழுந்த ஆசீர்வாதம் பெற வேண்டும். மற்ற வெளி ஆட்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. ஏன் இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் மட்டும் அடுத்தவர்களுடைய காலில் விழக்கூடாது என்றால், இந்த மூன்று ராசிக்காரர்களும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். அதே போல் உங்களுடைய காலில்